Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். கடவுளுக்கு தரும் காணிக்கையை விட ஏழைக்கு தரும் கல்வி மேலானது அப்படின்னு பாபா சாஹிப் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அந்த வழியில தமிழ்நாடு அரசானது கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்றத வெளிக்காட்டுவதின் ஒரு அம்சமாக நேற்று நேரு ஸ்டேடியம்ல ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்காங்க. எதனால இந்த நிகழ்ச்சி, யாருக்காக இந்த நிகழ்ச்சி அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த பல திட்டங்களின் பயனாளிகளான தமிழ்நாட்டு மாணவர்கள் எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்காங்க இந்த திட்டங்கள் மூலியமா அப்படின்றத வெளிக்காட்டுவதற்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து வச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசானது காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நான் முதல்வன், தமிழ் புதல்வன் அப்படின்னு பல திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. காலை உணவு திட்டத்துல தொடக்க பள்ளியில இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இந்த காலை உணவு திட்டத்தின் மூலியமா அவங்க நேரத்துக்கு ஸ்கூலுக்கு வராங்க, பங்க்சுவாலிட்டி கரெக்டா இருக்கு, ஸ்கூலுக்கு சீக்கிரமா வந்து சாப்பிடுறாங்க, அவங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, படிப்புல வந்து அதிகப்படியா கவனம் செலுத்த முடியுது அப்படின்னு சொல்லி பல நல்ல விமர்சனங்கள்லாம் வந்திருந்தது. அதே மாதிரி நான் முதல்வன், தமிழ் புதல்வன் இந்த திட்டங்களின் மூலியமா வந்து அது மட்டும் இல்லாம புதுமை பெண் திட்டத்தின் மூலமாகவும் பல பெண்கள், பல மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றத அந்த ஸ்டேஜ்லயே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இதுல நமக்கு வித்தியாசமாக அல்லது இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்கா அப்படின்னு வியக்கத்தக்க விஷயங்கள் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஒரு மாணவி நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயனடைஞ்சு ஜாப்பனீஸ் மொழி கத்துக்கிட்டு அந்த மேடையிலேயே ஜாப்பனீஸ்ல வந்து பேசியிருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப வியப்பா இருந்துச்சு. அடடே, த- தமிழ்நாடு அரசு இவ்வளோ விஷயங்கள் பண்ணுதா அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வச்சுது.
皆さん、私は去年じゅうにがつ、தமிழ்நாடு政府のおかげで日本に行ってインターンシップしました。その結果、就職も就職することもできました。そのような珍しい機会をくださったதமிழ்நாடு政府と C M さんに。
அது மட்டும் இல்லாம இன்னொரு மாணவி வந்து தன்னோட முதல் மாச சம்பளத்தை வந்து என் அப்பா கையால தான் நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலா பேசியிருந்தாங்க.
யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணதே இல்லை, அப்பா மட்டும்தான். அப்பா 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 எல்லா விஷயத்துலையுமே அப்பா தான். ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லேயும் சரி, நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்பா வந்து மறுக்க மறுப்பே சொல்ல மாட்டாங்க. நீ படி, நான் படிக்க வைக்கிறேன், என்னால் முடியும் முடியும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான். ஸோ அப்பா, அம்மா, தங்கச்சி, இவங்க மூணு பேர் தான் என்னோட லைஃப் ஃபுல்லாமே. ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து நான் நல்லா, அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முத மாச சம்பளம்.
இந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கட்டும் அல்லது இந்தியாவுல இருக்கட்டும், எவ்வளவு மாணவர்கள் பின்தங்கிய நிலையில இருக்காங்க, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா எவ்வளவு பேர் முன்னாடி வராங்க அப்படின்றத வந்து இந்த சம்பவம் வந்து நமக்கு காட்டுச்சு. இன்னொரு மாணவி என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வந்து நல்லபடியா படிச்சேன், இந்த ஸ்கீம்ஸ்லாம் எனக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு, இதன் மூலியமா நான் படிச்சு என் அம்மாக்கு காது கேட்காது, என் அம்மாக்கு நான் காது கேட்கிற கருவி வாங்கி கொடுத்துருக்கேன், அது மட்டும் இல்லாம எங்களுக்கு இருக்கிற கடன் எல்லாமே நான் தான் இப்ப அடைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மாணவியும் ரொம்ப நெகிழ்ச்சியா பேசியிருந்தாங்க.
அப்பா அம்மா கவலைப்படாதீங்க, உங்களை எந்த இடத்துலையும் மாட்டேன். உங்களை தப்பா பேசினவங்க நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? எந்த இடத்துலையும் கவலைப்படாதீங்க. உங்களை எந்த இடத்துலையும் விட மாட்டேன். இன்னும் படிச்சு உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன். எல்லாருக்கும் ஒண்ணே ஒன்று சொல்கிறேன். ரொம்ப ஒரு மனசுல ஒரு விஷயம் தோணுனது, நான் பார்த்தது, எங்கள் அம்மாவை நிறைய பேர் ஹேட் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அந்த இடத்துல நான் சொல்கிறேன், எங்கள் அம்மாவை நீங்கள் ஹேட் பண்ணனால தான் என்னமோ தெரில, எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இன்னும் என்னை பற்றி பேச பேச தான் எங்கள் அம்மாவுக்கு இன்னும் நான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். எங்கள் அப்பாவுக்கு மேலே இருக்க கடனெல்லாம் நான் அடைச்சி அவங்கள ரொம்ப சந்தோஷமாகவும் நான் ரொம்ப படித்து அவங்கள நல்லபடியாக காப்பாற்றுவேன்னு சொல்கிறேன்.
இந்த சம்பவங்கள் எல்லாம் கேட்ட அரங்கத்துல இருந்த எல்லாருமே வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி அழுகிறதையும் வந்து பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸ்லயும் வந்து தமிழக அரசு வந்து ரொம்ப ஈடுபாடா நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி போல் வால்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்போர்ட் வந்து இருக்கு. அதுல வந்து நான் பங்கெடுத்து நான் வந்து ஷார்ட்டா இருக்கன்றதுனால எல்லாரும் என்னை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. பட் ஆனா தமிழக அரசோட உதவியால நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு போல் வால்ட் வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு இன்னொரு மாணவி இன்னொருத்தவங்க வந்து தமிழக அரசோட இந்த ஸ்கீம்னால பயனடைஞ்சவங்க வந்து பேசியிருந்தாங்க. மாற்றுத்திறனாளி மக்கள் அவங்களுக்குமே வந்து அந்த மாணவர்களுக்குமே வந்து பல வகையில நிறைய ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து ஸ்போர்ட்ஸ்லயும் வந்து ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கான ஒரு வாய்ப்பையும் அவங்களுக்கான கல்வியையும் வந்து கொடுத்து அவங்க மேல வரத்துக்கும் பல ஸ்கீம்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல மனோஜ் அப்படிங்கிறவர் வந்து அவரோட ஸ்டோரியை வந்து சொல்லியிருந்தாரு. நான் வந்து மதுரையில வந்து வந்திருக்கேன், பட் ஆனா நான் வந்து பலருக்கும் தெரியாத ஒரு இடத்துல இருந்தேன், பலருக்கும் தெரியக்கூடிய ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னா கவர்மெண்ட்னாலதான் அப்படின்னு அவருமே வந்து பேசியிருந்தாரு.
என் பேர் மனோஜ். நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் துதியன் உச்சப்பட்டி கிராமத்தில் இருந்து வரேன். நான் இது வரைக்கும் பதினெட்டு இன்டர்நேஷ்னல்ஸ் கண்ட்ரிஸ் இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கரண்ட் நேஷ்னல் ரெக்கார்டு ஹோல்டர். பதின்மா பதினாலு வருஷமாக நான் தான் இந்தியாவிலே number one national record holder.
சமூக நீதி அப்படின்றது எல்லாரையும் உள்ளடக்கியதா இருக்குது அப்படின்றதுக்கு இது ஒரு சான்றா இருக்கு. மாணவர்கள் மட்டுமே இல்லாம மாணவர்களோட பெற்றோர்கள், நிறைய திரைத்துறையில இருக்கிறவங்க, இயக்குனர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. நடிகர் sivakarthikeyan வந்திருந்தாரு, இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்திருந்தாரு, மிஷ்கின் அவர்கள் வந்திருந்தாங்க, வெற்றிமாறன் அவர்கள் வந்திருந்தாங்க, நைன்டி சிக்ஸ் மற்றும் மெய்யழகன் அந்த படத்தை இயக்கிய பிரேம் அவர்கள் வந்திருந்தாங்க, லப்பர் பந்து படத்தை இயக்கிய தமிழரசன் பச்சைமுத்து அவர்களும் வந்து வந்திருந்தாங்க. இவங்க எல்லாருமே என்ன விஷயம் சொன்னாங்க அப்படின்னா, இப்ப வந்து தமிழக அரசு வந்து காலை உணவு திட்டம் கொடுக்குது, அது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனா நாங்க படிக்கக்கூடிய அந்த சூழல்ல மதிய உணவு திட்டம் மட்டும்தான் இருந்துச்சு, காலை உணவு திட்டம் அப்ப இல்ல. மேபி அப்ப இருந்திருந்தா நாங்க இன்னமும் நல்லா படிச்சிருப்போம், அப்ப இல்லாம இப்ப வந்தது எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கு, இதனால நிறைய மாணவர்கள் வந்து பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிரிக்கெட் வீரரான நட்ராஜ் அவர்களும் வந்திருந்தாரு. மேலும் உயர் நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதியா இருந்த சந்துரு அவர்களும் இந்த நிகழ்வுக்கு வந்திருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பல துறைகள்ல இருந்து இன்னும் நிறைய பேர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அந்த மாணவர்களோட கொண்டாட்டத்துல பங்கெடுத்திருந்தாங்க. டைரக்டர் தியாகராஜ குமாரராஜா வந்து இன்னொரு விஷயம் வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. அது பொலிட்டிக்கலி நிறைய பேர் வந்து நேத்து ஃபுல்லா அந்த ஸ்டேட்டஸ் தான் வந்து வச்சிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அப்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே நம்ம படிக்கிறதுலதான் வந்து ஒரு பிரிவினருக்கு வந்து ரொம்ப வந்து ஆத்திரமடைய செய்யுது. துரோணாச்சாரியார்ல இருந்து ராஜகோபாலாச்சாரியார் வரைக்குமே நம்ம படிக்க கூடாது அப்படின்றதுக்காக நிறைய சதி திட்டங்கள் பண்றாங்க. நம்ம படிக்க விடாம பண்றதுக்கு நம்ம கட்டை விரலை கேக்குறாங்க, நம்மளோட ஞாபக மறதியை இல்லாம போறதுக்கு சாபம் விடுறாங்க. ஆக படிக்க கூடாது நிறைய முயற்சிகள் செய்யறாங்க. ஆனா நம்ம படிக்கணுன்றதுக்காக தமிழ்நாடு அரசு என்னென்ன முயற்சிகள் பண்ணுது, என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வருது அப்படின்றத நம்ம பாராட்டணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரு தமிழ்நாடு அரசோட இந்த ஸ்கீம்ஸை எல்லாமே ரொம்ப வரவேற்று ரொம்ப பூரித்து போய் பேசுறத வந்து பார்க்க முடிஞ்சுது. பாக்குற நமக்குமே வந்து ரொம்ப எமோஷ்னலி கனெக்ட் ஆச்சு. அடடே, நம்ம என்னவோ வெற்றி அடைஞ்ச மாதிரி, நமக்கு அந்த விஷயங்கள் நடந்த மாதிரி, நான் நம்ம அறியாமையே நம்ம கண்கள்ல இருந்து கண்ணீர்கள் வரதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு மாணவர்கள் வந்து கல்வியால இந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. மேலும் தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, படிக்காம இங்க நிறைய பேர் முன்னேறுவாங்கன்னு சொல்லுவாங்க, நம்பிடாதீங்க. படிக்காம ஒரு நூறு பேர் மட்டும்தான் முன்னேறுறாங்க. ஆனா படிச்சு கிட்டத்தட்ட எங்களை மாதிரி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பல நபர்கள் வந்து முன்னேறுறாங்க, கண்டிப்பா படிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அந்த விஷயங்கள் எல்லாமே பலருக்கும் ரொம்ப மோட்டிவேஷ்னலா, ஆமா இது உண்மைதானே அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆச்சு. சோ இது எல்லாமே நேத்து அந்த நிகழ்ச்சியில நடந்திருக்கு. தமிழ்நாடு அரசு பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கு, பல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா நேற்று நடந்த இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி ரொம்ப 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 அவசியம்னு நினைக்கிறேன். எதனால அப்படின்னா, கல்விதான் ஒரு மனுஷனோட மாற்றத்துக்கு உதவுது. அந்த மனிதன் மட்டும் அல்லாம அந்த சமூகத்துக்கான மாற்றத்துக்கு பெரும் பங்கு வகிக்குது. அப்படிப்பட்ட கல்வியால இவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க, இவ்வளவு ஸ்கீம்ஸ்லாம் தமிழ்நாடு அரசு வச்சிருக்கு அப்படின்றதே பல நபர்களுக்கு தெரியாம இருக்கலாம். இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி வச்சு இந்த ஸ்கீம்ஸ்னால பயனடைஞ்சவங்களை கூப்பிட்டு அவங்கள வந்து கௌரவிக்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சி நடத்துனதுனால நிறைய பேருக்கு, ஓ இவ்வளவு ஸ்கீம்ஸ் இருக்கோ, இந்த ஸ்கீம்ஸ்னால இவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்களோ, தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் கவர்மெண்ட் வந்து உண்டாக்கி கொடுக்குது போல அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கும். மேலும் நம்ம ஒரு டிகிரி படிச்சா போதும், இல்ல டுவெல்த் முடிச்சா போதும் அப்படின்ற மாதிரி தன்னோட படிப்பை பாதியிலே நிறுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வருவதற்கான ஒரு சூழலை நேற்று நடந்த இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக கல்விதான் ஒரு சமூகத்துக்கான மாற்றத்துக்கு பெரும் ஆயுதமா இருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதுல தமிழ்நாடு அரசு ரொம்ப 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 உதவியா பல ஸ்கீம்ஸை வந்து கொண்டு வந்திருக்கு. தமிழ்நாடு அரசு மேல பல விமர்சனங்கள் பல நபர்களுக்கும் இருக்கலாம். ஆனால் கல்வியை கொண்டு போய் சேர்க்கறதுல இந்த பங்கை வந்து யாருமே வந்து மறுக்கவோ அல்லது வந்து விமர்சனம் செய்யக்கூடிய வகையிலோ வந்து இல்ல. எல்லாருமே முன்னேறி போகணுன்றதுக்காக தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கு. இது ரொம்ப பாராட்டுக்குரியது. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, செங்கல்பட்டுல ஒழலூர் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது என்ன சம்பவம் அப்படின்னா, செங்கல்பட்டுல கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு திருநங்கைகளுக்கு இதற்கு முன்னாடி ஆண்டுல தமிழக அரசால முப்பத்தி ஏழு பட்டாக்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வீடுகள் இல்ல, போதிய அடிப்படை வசதிகள் இல்லாததுனால அவங்களுக்கு வந்து முப்பத்தி ஏழு பட்டாக்கள் வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனால் தமிழக அரசு இந்த விஷயத்த பண்ணியிருந்த போதும் மக்கள் கிட்ட போதிய மனமாற்றம் இன்னும் வரல. அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, திருநங்கைகளுக்கு எங்க ஊர் பகுதியில வந்து வீடு கட்டக்கூடாது, நீங்க இங்க வீடு கட்டாதீங்க அப்படின்னு சொல்லி பலவிதமான தீண்டாமைகளை வந்து பண்றாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து சாதியின் அடிப்படையில நடக்கக்கூடிய தீண்டாமையை உடனே அட்ரஸ் பண்ணிடுறோம், இல்ல இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க பாதிக்கப்படுறது யாரா இருந்தாலும் குரல் கொடுக்க வேண்டிய தேவை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அந்த வகையில பார்க்க போனா இவங்களையுமே நிறைய நபர்கள் வந்து ஒதுக்குறத வந்து பார்க்க முடியுது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் நார்மலா வந்து எல்லாருக்குமே இருபது ரூபான்னு சொல்ற தண்ணி கேன் வந்து இவங்களுக்கு வந்து முப்பது ரூபாய் அப்படின்னு கொடுக்கப்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு மட்டும் பாரபட்சம் பார்க்கப்படுகிறது. இவங்களும் இந்த சமூகத்துல ஒரு அங்கமா தானே இருக்காங்க, இவங்களும் வந்து நார்மல் ஹியூமன்ஸ் தானே அப்படின்ற அந்த புரிதல் இன்னும் பல நபர்களுக்கு வரவே இல்லை. இதனால சமூக செயற்பாட்டாளர், திருநங்கை செயற்பாட்டாளர் நேஹா அவர்கள் அவங்களோட சேர்ந்து பல திருநங்கைகள் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அந்த வளாகத்துல வந்து உச்சி வெயில்ல போராட்டங்கள் வந்து நடத்தியிருந்தாங்க.
பன்னெண்டு மணி வெயில்ல இருந்து இங்க செங்கல்பட்டுல வந்து திருநங்கைகள் வந்து போராடிட்டு இருக்காங்க. திருநங்கை மற்றும் திருநங்கை மக்கள் காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை தான் நடத்துறாங்களே தவிர அதுக்கு என்ன ஏதுன்னு தீர்வு கிடைக்கல. அவ்வளவு வெயில் அடிக்குது, எல்லாரும் மயக்கம் போட்டு விழுவுறாங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் தான் பட்டா கொடுத்துருக்கு. பட்டா கொடுத்திருந்தாலுமே அங்க இருக்கிற கிராம மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க. அங்க வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க, அச்சுறுத்துறாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து தலைவர் வந்து அங்க கொடுக்க வேண்டிய அந்த ரசீதை கொடுத்து கொடுக்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு காலையில. அதை எதிர்த்து போராடுறாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல போராடி இருப்போம். ஆனா ஒரு அதிகாரி கூட, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து பார்க்கவும் இல்ல, பேசவும் இல்லை. இங்கேயே தான் வெயில நின்றுட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ இல்ல மீடியாவுக்கோ சொல்லுங்க.
அதன் விளைவாக கொஞ்சம் பேச்சுக்கள் வந்து போயிட்டு இருக்கு, ஏதோ ஒரு நல்ல முடிவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்ற செய்திகள் வருது. இருந்தாலும் இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து சமூகம் வந்து இன்னும் பின்னோக்கிய நிலையில தான் இருக்கு. கல்வி ஒரு பக்கம் சமூக மாற்றமா இருந்தாலும் மக்களோட மனமாற்றமும் இங்க தேவைப்படுது. இப்ப கல்வியும் மக்களுடைய மனமாற்றமும் ரெண்டும் சேரும் போதுதான் உண்மையான சமூக மாற்றமே வருது அப்படின்னு பார்க்க முடியுது. ஆக மனமாற்றம் உண்மையிலே மக்கள் கிட்ட வரணும், கல்வியும் பெறணும் அப்படின்னு சொல்லி இது போன்ற செய்திகளுக்காக நீர்த்திரையோடு இணைந்திருங்கள். நன்றி.